Hello friends, welcome to study with Udhay. நம்ம இந்த வீடியோவில் அவுட் சோர்ஸ் புக்கான தமிழ் இணைய கழகத்தோட அஃபீஷியல் வெப்சைட்டில் உள்ள ஆ கி பரந்தாமனார் எழுதிய நல்ல தமிழ் எழுத வேண்டுமா என்ற இலக்கண புத்தகத்தில் உள்ள பேச்சு வழக்கு மற்றும் எழுத்து வழக்கு சொற்களை இந்த ஒரே வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன் இந்த புக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடந்து முடிந்த குரூப் டூ தேர்வில் பொதுத்தமிழ் இலக்கண பகுதியில் ஸ்கூல் புக்ஸ் தாண்டி அவுட் சோர்ஸ் புக்கான இந்த நல்ல தமிழ் எழுத வேண்டுமாங்கிற இந்த ஒரு புக்கில் இருந்து பத்துக்கும் மேற்பட்ட வினாக்கள் கேட்டிருக்காங்க. ஸோ வீடியோவை பாதியோட ஸ்கிப் பண்ணிடாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோவை புதுசாக பார்க்குறீங்கன்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் இலக்கணம் பார்ட் ஒன் அவுட் சோர்ஸ் புக்கான இளங்குமரனார் தமிழ் வளம்ங்கிற புக்கில் உள்ள பிரித்தெழுதுக மற்றும் சேர்த்தெழுதுக பார்த்துருக்கோம். பார்க்காதவங்க வீடியோக்கு கீழே டெஸ்கிரிப்ஷனில் வீடியோவோட லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் பார்த்துருங்க. இனிமேல் வரக்கூடிய தேர்வுகளுக்கு ஸ்கூல் புக்ஸ் மட்டும் போதாது, அவுட் சோர்ஸ் புக்ஸ் கண்டிப்பாக படிச்சு தான் ஆகணும். நம்ம சேனலில் அவுட் சோர்ஸ் புக்கில் உள்ள சிலபஸ் டாபிக்ஸ் கவர் ஆகக்கூடிய கண்டென்ட்டாக தொடர்ந்து வீடியோவாக பார்க்க போகிறோம். கண்டினியூவாக வீடியோவை வாட்ச் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த புக்கில் நூற்றி அறுபது பேச்சு வழக்கு மற்றும் எழுத்து வழக்கு சொற்கள் இருக்குது. நீங்கள் மனப்பாடம் பண்ணவே வேணாம், எல்லாம் ஈஸியாக தான் இருக்குது. ஒரு தடவை பார்த்தாலே போதும், மறக்காமல் மைண்டில் இருக்கும். முதலில் நான் பாருங்க, வரவு செலவு. இதில் வரவு செலவுங்கிறது வந்து பேச்சு வழக்கு சொல், அது வந்து பிழையான சொல். வரவு செலவு, வரவு செலவுன்னு சொல்லக்கூடாது, வரவு செலவுன்னு தான் சொல்லணும். வரவு செலவு செலவுங்கிறது தான் வந்து எழுத்து வழக்கு சொல். செகண்ட் கொஸ்டின் பாருங்க, துகை, துகைன்னு சொல்லக்கூடாது, தொகை, தொகைங்கிறது தான் சரியான சொல். சுந்திரன், சுந்திரன் சொல்லக்கூடாது, சுந்தரன் அப்படின்னு சொல்லணும். சுந்திரமார் சுந் சுந்திரராமன், சுந்திரராமன் வரக்கூடாது, சுந்தரராமன் அப்படிங்கிறதான் கரெக்டான எழுத்து வழக்கு சொல். அடுத்து பாருங்க, ராமநாதபுரம். ராமநாதபுரத்துல இந்த நா வந்திருக்கு பாருங்க. இது வந்து பேச்சு வழக்குல வரக்கூடிய சொற்கள். இந்த நா தான் வந்து பிழை திருத்தப்பட்ட சொல். அப்ப ராமநாதபுரத்துக்கு இந்த நா தான் வரணும். நெக்ஸ்ட் பாருங்க, தேவநாதன். தேவநாதனுக்கு அதே மாதிரி இந்த நா வந்திருக்கு, இந்த இடத்துல இந்த நா வந்திருக்கு. இதுதான் வந்து எழுத்து வழக்கு சொல். அப்ப இதுதான் கரெக்ட், இந்த தேவநாதன் தான் கரெக்ட். இது இந்த தேவநாதன் தான் அது வந்து பேச்சு வழக்கு சொல்ல எடுத்துக்கணும். அடுத்து பாருங்க, சித்தரிக்கிறது. சித்தரிக்கிறது என்பது சித்திரிக்கிறது அப்படிங்கிறதா வந்து எழுத்து வழக்கு சொல். சித்தரிக்கிறது அப்படி அப்படிங்கிறது வந்து பேச்சு வழக்கு சொல். சித்திரிக்கிறது, தீ, அங்கே தே போட்டிருக்கிற இடத்துல இங்கே தீயா மாறிடுது. இந்த திரிக்கிறது அப்படிங்கிறதான் வந்து எழுத்து வழக்கு சொல். எண்ணெய், எண்ணெய்ங்கிறது பேச்சு வழக்கு சொல். எண்ணெய் அப்படிங்கிறது தான் வந்து எழுத்து வழக்கு சொல். நை வந்து நெய்யா மாறிடுது. அதே போலதான் வெண்ணெய், வெண்ணெய் நம்ம பேச்சு வழக்குல சொல்லுவோம். ஆனா எழுத்து வழக்குல என்ன வரும்? வெண்ணெய்.
அடுத்து விற்கப்படும். இந்த இடத்துல சந்தி பாருங்க, இக்கு வந்திருக்கு. இது வந்து பேச்சு வழக்குல சொல்லக்கூடாது, விற்கப்படும் அப்படின்னு நம்ம அழுதி சொல்றோம். ஆனா வந்து எழுத்து வழக்கு பொறுத்தளவுல விற்கப்படும் அப்படிங்கிறதான் வந்து பிழை திருத்தப்பட்ட சொல், சரியான சொல். உத்திரவு அப்படின்னு சொல்றோம். உத்திரவு கிடையாது, உத்தரவு. உத்தரவுங்கிறதான் சரியான சொல், அது எழுத்து வழக்கு சொல். இந்த லெஃப்ட் சைடில் நம்பரை நம்பரை ஒட்டினாப்புல இருக்க எல்லா சொற்களுமே வந்து பேச்சு வழக்கு சொற்கள். பக்கத்தில் இருக்கிறது எல்லாமே வந்து எழுத்து வழக்கு சொற்கள். அதாவது வந்து ஃபர்ஸ்ட்ல இருக்கிறது பிழையோட இருக்கிற சொற்கள், செகண்ட்ல இருக்கிறது பிழை இல்லாமல் இருக்க சொற்கள். உடைமை, உடைமைன்னு சொல்லக்கூடாது, உடைமை அப்படின்னு சொல்லணும். நிகழம், நிகழம்ங்கிறத வந்து நீளம் அப்படின்னு சொல்லணும். பேச்சு வழக்குல நிகழம் சொல்றோம், எழுத்து வழக்குல நீளம் அப்படின்னு சொல்லணும். பிராமணால், பிராமணால் அப்படிங்கிறோம். இதை என்ன சொல்லணும்னா பிராமணர்கள் அப்படிங்கிறதான் எழுத்து வழக்குல சரியான சொல். பிராமணால் அப்படிங்கிறது பேச்சு வழக்கு சொல், பிராமணர்கள் அப்படிங்கிறது எழுத்து வழக்கு சொல். அடுத்து திரேகம், திரேகம் சொல்றோம், தேகம் அப்படிங்கிறது தான் வந்து எழுத்து வழக்கு சொல்ல தான் சரியான சொல், தேகம் தான் சொல்லணும். நாகரீகம், நிறைய பேர் சொல்லி கேட்கணும் நாகரீகம் அப்படிங்கிற. நாகரிகம், ரீகம் வரக்கூடாது, ரீ வரக்கூடாது, ரீ தான் வரணும். அப்ப நாகரிகம் அப்படிங்கிறது தான் வந்து எழுத்து வழக்கு சொல். நெல் குத்துதல், நெல் குத்துதல், இங்க குத்துதல் அப்படின்னு சொல்றோம், இங்க குற்றுதல். நெல் குத்துதல் பேச்சு வழக்கு சொல், நெல் குற்றுதல் அப்படிங்கிறது வந்து எழுத்து வழக்கு சொல். வெயில், வெயில் அப்படிங்கிறதுல நம்ம வெயில் அப்படிங்கிறதான் எழுத்து வழக்கு சொல், வெயில் வரக்கூடாது, வெயில். வைக்கல், வைக்கல் வைக்கோல். ரொம்ப, ரொம்ப இப்ப தண்ணி ரொம்பிருச்சு அப்படிங்கிறோம், ரொம்ப சொல்லக்கூடாது, தண்ணி நிரம்பி விட்டது, அது நிரம்பிருச்சு. அப்ப நிரம்ப அப்படிங்கிறதான் எழுத்து வழக்கு சொல், அதான் கரெக்டு. மறுபடியும் ரொப்பு, ரொப்புங்கிற சொல் பயன்படுத்தக்கூடாது, நிரப்பு. தண்ணீரை ரொப்பு, தண்ணீரை நிரப்பு. இப்போ நிரப்புங்கிற சொல் தான் எழுத்து வழக்கு சொல். மேற்புறம் அப்படிங்கிறது இங்கேயும் மேற்புறம் தான் வந்திருக்கு. இதுல என்ன டிஃப்ரெண்டா இருக்குன்னு பாருங்க, இந்தரா வந்திருக்கு இல்லையா? இங்கே மேற்புறம் எழுத்து வழக்கு வரும்போது வந்து இந்தரா தான் பயன்படுத்தணும். சுவற்றில், சுவற்றில்னு சொல்லக்கூடாது, சுவரில் அப்படின்னு தான் சொல்லணும். விநாயகர், விநாயகர் ரெண்டும் ஒரே உச்சரிப்பா இருக்கு, ஆனா அதுல என்ன மா-, மாற்றமா இருக்கு, இந்த நா யூஸ் பண்ணியிருக்காங்க, இங்க வந்து இந்த நகரம் யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்ப இதுதான் கரெக்ட், விநாயகர் இந்த நா தான் பயன்படுத்தணும். சாமிநாதன், சாமிநாதன்ல இந்த நா பயன்படுத்தியிருக்காங்க, இங்க வந்து இந்த நா சாமிநாதன். அப்ப இதுதான் கரெக்ட், இந்த சாமிநாதன் தான் எழுத்து வழக்கு சொல்படி கரெக்ட். கேள்கிறார், கேள்கிறார்னு சொல்லக்கூடாது, கேட்கிறார் அப்படின்னு தான் கரெக்ட். துடங்கி, அதற்கான எழுத்து வழக்கு சொல் தொடங்கி. எல்லோரும், அதற்கான எழுத்து வழக்கு சொல் எல்லாரும், எல்லோரும் சொல்லக்கூடாது, எல்லாரும்.
காக்சி, காக்சி, காக்சி அப்படிங்கிறது வந்து வட வடமொழி எழுத்தானது சி வந்திருக்கு. காக்சி அப்படின்னு சொல்லக்கூடாது, காட்சி, அதான் எழுத்து வழக்கு சொல். மாக்சி அப்படின்னு சொல்லியிருக்காங்க, மாக்சி வரக்கூடாது, மாட்சி அப்படிங்கிறதான் எழுத்து வழக்கு சொல். அருணா கொடி, நம்ம இடுப்புல கட்டுறோம் இல்லையா, அருணா கொடி அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். அதை வந்து என்ன சொல்லணும் எழுத்து வழக்குப்படி? அரை நான் கொடி, அரை நான் கொடி. அருணா கொடிங்கிறத அரை நான் கொடி அப்படின்னு தான் சொல்லணும், அதான் கரெக்டான சொல். பதட்டம், பதட்டம் சொல்லக்கூடாது, பதற்றம், இதுதான் எழுத்து வழக்கு சொல். வலது பக்கம், வலப்பக்கம், வலது பக்கத்தை வலப்பக்கம் சொல்லணும். இடது பக்கத்தை இடப்பக்கம். வெண்ணி, வெண்ணிய வெந்நீர், அதாவது இந்த நகரம் போடணும். இந்த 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 இன்னுக்கு பதிலாக இந்த இன்னு போடணும், வெந்நீர். ஊரணின்னு சொல்றோம், தண்ணீர் நிறைந்த இடத்த ஊரணின்னு சொல்லக்கூடாது, ஊருணி, ஊருணி. அந்த ரே வந்து ரூவா ஆயிடுது, ஊருணி. மணிக்கோர்வை, மணிக்கோர்வை கிடையாது, மணிக்கோவை. பூர்த்தது, மலர் பூர்த்தது, பூர்த்தது வரக்கூடாது, பூத்தது, அதான் கரெக்டான சொல். பாதுகாத்தான், பாதுகாத்தான் கிடையாது, பாதுகாத்தான், பாதுகாத்தான். எந்தன், எந்தன்னா என்றன், எந்தன்னா என்றன். உந்தன்னா உன்றன், எந்தன்னா என்றன், உந்தன்னா உன்றன். நாளி, நாளினா நாளிகை, நாளினா நாளிகை. அருவெருப்பு, அருவெருப்புன்னு சொல்றோம் இல்லையா, அது வந்து பேச்சு வழக்கு சொல். அருவருப்பு அப்படிங்கிறதா எழுத்து வழக்கு சொல். அருவருப்பு அப்படிங்கிறதா கரெக்டான சொல். மென்மேல், மென்மேலுங்கிறது பேச்சு வழக்கு சொல். மேன்மேல், மென்மேலுங்கிறத மேன்மேல் அப்படின்னு சொல்லணும். அருவெருப்புங்கிறத அருவருப்பு அப்படின்னு சொல்லணும், அப்படின்னு எழுதணும். ஒருவல், ஒருவல்னு சொல்லக்கூடாது, ஒருத்தி அப்படிங்கிறதான் கரெக்டு. ஆக்சி, ஆக்சிங்கிறது பேச்சு மொழி, ஆட்சி அப்படிங்கிறதான் கரெக்டு. சமையல், சமையல்னு சொல்லக்கூடாது, சமையல், சமையல் அப்படின்னு சொல்லணும். கைத்தறி, கைத்தறி ரெண்டும் ஒரே உச்சரிப்புல தான் வருது. ஆனா இங்க எந்த ரகரம் கொடுத்துருக்காங்க, இங்க எந்த ரகரம் கொடுத்துருக்காங்க, இந்த ரகரத்துல தான் வேறுபாடு வருது. கைத்தறி இதுதான் கரெக்டான சொல். முந்நூறு, இங்கே முந்நூறு, இந்த நூ வந்து இந்த நகரத்தை பார்த்துக்கணும், இந்த நகரத்தை பார்த்து ரெண்டுக்குரிய டிஃப்ரெண்ட்டை பார்த்துக்கணும். இந்த முந்நூறு தான் வந்து கரெக்ட். எழுத்து வழக்கில் எழுதும்போது பேச்சு வழக்கில் முந்நூறு அப்படின்னு சொல்றோம். ஆனா எழுத்து வழக்கில் முந்நூறு ரூபாய் எப்படி சொல்லணும்னா இந்த முந்நூறு இந்த நூ தான் சொல்லணும். ஐ அதே மாதிரி தான் ஐநூறுக்கும் ஐநூறு. அடுத்து சம்பந்தர், சம்பந்தர்ங்கிறத சம்பந்தர், சம்பந்தர் அப்படிங்கிறதான் கரெக்டு. பத்மநாபன், பத்மநாபன்னா பத்ம நாபன் இந்த நகரம் பயன்படுத்தணும். வல்லுனர், அதே மாதிரி வல்லுனருக்கு இந்த நகரம் பயன்படுத்தணும், வல்லுனர். களி கூறுங்கள், களி கூறுங்கள், இந்த ரு அங்க இந்த ரு. அமக்கலம், அமக் அமக்கலம்ங்கிறத அமர்க்களம் அப்படிங்கிற சொல் தான் சரியான சொல். இந்நாளில், இந்நாளில்ங்கிறத இந்நாளில் இந்த நகரம் தான் பயன்படுத்தணும். தகுந்தா போல், தகுந்தா போல் அப்படிங்கிற பேச்சுவழக்கில் சொல்லுவோம். தகுந்தார் போல், தகுந்தார் போல் நடந்துக்க, தகுந்தார் போல் அப்படிங்கிறதான் சரியான சொல்.
சோம்பேறி, சோம்பேறிய சோம்பேறி, இங்கே இந்த ரகரம் பயன்படுத்தியிருப்பாங்க, இங்கே இந்த ரகரம். அப்போ இந்த ரகரம் தான் வந்து எழுத்து வழக்குப்படி கரெக்டான சொல். மேநாடு, மேநாட மேநாடு, இந்த நகரம் தான் பயன்படுத்தணும். மேல் பிளஸ் நாடு மேநாடு. கிழங்கு வறுவல், கிழங்கு வறுவல், கிழங்கு கரெக்டாக இருக்கு. இந்த வறுவல்ல இங்க எந்த ரூ கொடுத்துருக்காங்க, இங்க எந்த ரூ வந்திருக்கு. இது எழுத்து வழக்குல வந்த சொல். துருணு துருணு துருநீரு நீரு, துருநூறுன்னு சொல்லக்கூடாது, திருநீரு, திருநீருங்கிறதான் சரியான சொல். நாட்டுப்புறம், நாட்டுப்புறம், நாட்டுப்புறம் அப்படிங்கும்போது இந்த ரா தான் இடம்பெறணும். நாட்டுப்புறம் அப்படிங்கிறதான் சரியான சொல். எல்கை, எல்கைன்னு சொல்லக்கூடாது, எல்லை அப்படிங்கிறதான் சரியான சொல். அருகாமை, அருகாமை சொல்லக்கூடாது, அருகில், அருகில் என்பதுதான் சரியான சொல். இந்த இந்த இது வந்து ஞாபகம் இருக்கா என்னன்னு, இப்போ நடந்து முடிந்த குரூப் ஃபோர் தேர்வில் இந்த வேர்க்குரு அப்படின்னு கொடுத்துட்டு நாலு ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க. அதில் முதல் ஆப்ஷனாக அந்த வேர்க்குரு அப்படிங்கிற இந்த ரூ மாற்றி கொடுத்துருந்தாங்க. நிறைய பேருக்கு அதுக்கு என்ன ஆன்சராக வருங்கிறதே தெரியாமல் ரொம்ப பேர் குழம்பி குழம்பி போயிருந்தாங்க. சரியான ஆன்சர் என்ன வேர்க்குரு. அது இந்த புக்கில் இருந்து அந்த கொஸ்டின் எடுத்திருக்காங்க. வேர்க்குரு இதுதான் கரெக்டான ஆன்சர் இதுக்கு. இந்த ரூ, இந்த ரகரம், இந்த ரூ, அதே மாதிரி இங்கே இந்த ரூ மாறி இருக்கு. கடைசி, கடாசி, கடைசி. கடைசி கடாசி அப்படின்னு சொல்லக்கூடாது, கடைசி அப்படிங்கிறதான் கரெக்டு. கடைசி கடாசினா கடைசி, கடைசி கடாசிங்கிறது வந்து நம்ம பேச்சு வழக்கில் சொல்லக்கூடியது, கடைசிங்கிறது தான் எழுத்து வழக்கான சொல். மாநிலம் அப்படிங்கிறதுல இந்த நகரம் கொடுத்துருக்காங்க, இந்த மாநிலம் அப்படிங்கிறதான் கரெக்டு. புட்டு பிட்டு, இதுல என்ன வித்தியாசம் பாருங்க. பூ வரக்கூடாது, பிட்டு, புட்டு, பிட்டு, அதான் பிட்டு தான் கரெக்டு. இளைமை அப்படின்னு கொடுத்துருக்காங்க, இளமை, இளமையான, இந்த இளமை தான் கரெக்டு. பழைய அப்படின்னு பேச்சு வழக்கில் சொல்றோம், பழைய லை, பழைய வரணும். குறுக்கு தெரு, இதுல இந்த குறுக்கு இந்த ரூ பாருங்க, இந்த ரூ கொடுத்துருக்காங்க, இதுல இந்த ரூ வந்திருக்கு. அப்ப இந்த ரூல தான் டிஃப்ரெண்ட். குறுக்கு தெரு அப்படிங்கிறது தான் கரெக்டு. பயிறு, பயிறுன்னு சொல்லக்கூடாது, பயறு அதான் சரியான சொல். வயறு, வயருவ வயிறு அப்படின்னு சொல்லணும். அதுகள், அதுகள்னு சொல்லக்கூடாது, அவை. அறிவாமனை, அறிவாமனைய அறிவாள் மனை, அறிவாமனைய அறிவாள் மனை, அதான் சரியான சொல். வீட்டில் நம்ம பயன்படுத்தக்கூடிய அருவாமனைய அறிவாள் மனைன்னு சொல்லணும். அருகாமை, அருகாமைய அருகில். ரிப்பீட்டட் கொஸ்டின் ஒரு சில கொஸ்டின் வந்திருக்கும், அது நெக்ஸ்ட் வீடியோல இருந்து அது மாதிரி ரிப்பீட்டட் கொஸ்டின் எதுவும் வராது. அலமேல் மங்கை, அலமேல் மங்கைங்கிறது அலர்மேல் மங்கை. அலமேல் மங்கை வரும்போது என்ன வரணும்? அலர்மேல் மங்கை, அதான் எழுத்து வழக்கு சரியான சொல். அன்றியில், அன்றியில்னா அன்றியும். ஆலயம், ஆலயம் அப்படிங்கிறத லை, ஆலயம். அடுத்து ஆக்சி, ஆக்சிங்கிறது ஆட்சி. இடை, இடைங்கிறது எடை. ஈர்க்குழி, ஈர்க்குழிங்கிறது ஈர்க்கொல்லி, ஈர்க்குழி அப்படின்னு சொல்றோம் பேச்சு வழக்குல, ஈர்க்கொல்லி அப்படிங்கிறதான் சரியான சொல். உத்திரவு, உத்தரவு, உத்தரவு தான் சரியான சொல். உதறி, உதரி, உதரி, உதரி. இந்த ரகரத்துக்கான வேறுபாடை பார்த்துக்கணும். உதரி, இந்த ரீ தான் வந்து சரியான சொல். எகனை முகனை, எகனை முகனை, எகனை முகனை பேச்சு வழக்கு சொல். எதுகை மோனை, எதுகை மோனை என்பதுதான் என்னது? எழுத்து வழக்கு சொல். எண்ணெய், எண்ணெய்ங்கிறது எண்ணெய் அப்படின்னு தான் சொல்லணும். இலை, இலைன்னு சொல்லுவோம், இலை அதான் சரியான சொல். ஏய்க்கிறாய், ஏய்க்கிறாய், ஏய்க்கிறாய் வரக்கூடாது, ஏய்க்கிறாய். ஒருவள், ஒருத்தி. ஓரவத்தி, ஓரவத்தினா என்ன வரும்? ஓரக்கத்தி. கடைசி, கடைசி, கடைசி. கன்றாவி, பார்த்தாலே கன்றாவியா இருக்கு, கன்றாவின்னு சொல்றோம்ல, கண்ணராவி அப்படிங்கிறதான் சரியான சொல்லலாம். கன்றாவின்னு சொல்லக்கூடாது, இனிமேல் எல்லாரும் கண்ணராவின்னு சொல்லுங்க, கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கட்டும். கம்ம நாட்டி, கம்ம நாட்டிக்கு என்ன சரியான சொல்லணும் பாருங்க. கைம் பெண்டாட்டி. கம்ம நாட்டினா கைம் பெண்டாட்டியா. தமிழ்ல என்னென்னலாம் வந்து மொழிக்கான விளக்கங்கள் இருக்குன்னு பாருங்க. கம்மாய், கம்மாய்னா கண்வாய், கம்மாய்னா கண்வாய். கருந்தமிழ், கருந்தமிழ்னா கொடுந்தமிழ். காய்ச்சல், காய்ச்சல்னா காய்ச்சல், ஈ போடணும். காய்ச்சுகிறான் அப்படின்னா காய்ச்சுகிறான். காக்சி, காக்சினா என்னது? காட்சி. வடமொழியில வேற எடுத்து வந்திருக்கு சி, காட்சி, அதான் கரெக்டு. காத்தாடி, காத்தாடிங்கும் போது காற்றாடி, காத்தாடின்னு சொல்லக்கூடாது, ஃபேனை காற்றாடின்னு தான் சொல்லணும். காத்தாலை, விடிய காத்தால நான் போனேன் அப்படிங்கிறோம்ல, அந்த காத்தாலை அப்படின்னு சொல்லக்கூடாது, காலை. காத்தாலைனா என்னது? காலை. காலம்பர வேலை, காலை வேலை. காலம்பர வேலைனா காலை வேலை. கார்க்கும், கார்க்கும்னா காக்கும். குண்டுமணி, குண்டுமணின்னு சொல்லக்கூடாது, குன்றுமணி, அதான் கரெக்டு. கோர்த்து, கோர்த்துன்னு சொல்லக்கூடாது, கோத்து, அதான் வந்து எழுத்து வழக்கு சொல். கோர்வை, கோர்வை கிடையாது, கோவை. கோர்வை கிடையாது. ஒரு நூல் வந்து கோர்வையா இருக்கு அப்படின்னு சொல்றோம். நூல் கோவையாக உள்ளது, கோர்வை கோவையாக உள்ளதுதான் கரெக்டு. சக்களத்தி, சக்களத்தினா சகக்களத்தியான், தெரிஞ்சுக்கங்க எல்லாரும். சக்களத்தினா சகக்களத்தி. சமையல், சமையலை சமையல் மை, சமையல் my L, சமையல் தான் கரெக்ட், இந்த இதுதான் கரெக்ட். சம்பந்தன், சம்பந்தன்னா சம்பந்தன். சிலது, சிலதுனா சில. சிலவு, சிலவுனா என்னது? செலவு, அதான் கரெக்ட். வரவு செலவு சொல்றோம் இல்லையா, அப்ப அந்த செலவுங்கிறதான் கரெக்ட், செலவுன்னு சொல்லக்கூடாது. சின்னா பின்னம், சின்னா பின்னம்ங்கிறது என்னது? சின்ன பின்னம், சின்ன பின்னம். சீயக்காய், சீயக்காய்னா என்னது? சிகைக்காய். தலையில சேர்க்கிறோம் இல்லையா சீயக்காய், சீயக்காய் பேசுறதுக்கு சொல்றோம், சிகைக்காய் அப்படிங்கிறதான் கரெக்ட். சுந்திரன், சுந்திரன்ங்கிற வரக்கூடாது, சுந்தரன். சுவற்றில், சுவற்றில் சொல்லக்கூடாது, சுவரில். ரிப்பீட்டட் கொஸ்டின் சில கொஸ்டின் வந்துருது. நெக்ஸ்ட் வீடியோல இருந்து இந்த ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் எதுவும் வராது. சூழ்ச்சி, சூழ்ச்சி பண்ணிட்டான், சூழ்ச்சி செய்து விட்டான், சூழ்ச்சிங்கிறதான் எழுத்து விளக்கு சொல். சேதி, ஒரு விஷயத்த சொல்றோம்ல அது சேதின்னு சொல்லுவாங்க, சேதி கிடையாது, செய்தி. தவறாமல், தவறாமல், தவறாமல் வருகை புரிந்தான். இந்த ர இந்த ரகரம் நகரம் இதெல்லாம் கரெக்டாக என்ன வேறுபாடுங்க கரெக்டாக பார்த்துட்டாலே கரெக்டாக நம்ம வந்து ஆன்சர் பண்ணிடலாம்.
தவிர, அதே மாதிரிதான் தவிர, இந்த தவிர தான் வந்து கரெக்டு. திருநா, திருநானா திருநாள், திருநானா திருநாள். தீபாவளி, ஆஹா அப்ப வரப்போதே தீபாவளி என்ன சொல்றோம்? தீபாவளின்னு தான் சொல்லணுமா. யாரும் இனிமேல் தீபாவளின்னு சொல்லாதீங்க, இனிமேல் யாரும் தீபாவளின்னு சொல்லாதீங்க. தீபாவளிய திபாவளி, திபாவளின்னு தான் சொல்லணுமா. துகை, துகைய தொகை. நஞ்சை, நஞ்சை என்பது நன்சை. நிகழம், நிகழம் என்பது நீளம். நிச்சயதார்த்தம், நிச்சயதார்த்தத்தை நிச்சிதார்த்தம், அதான் எழுத்து வழக்கு சரியான சொல்லலாம். நிச்சயதார்த்தம்ங்கிறது நிச்சிதார்த்தம். நிறைந்து, நிறைந்துனா இந்த நிறைந்து தான் எழுத்து வழக்கு சொல். நீசல், நீச்சலுங்கிற நீசலுங்கிறது வந்து நீர்சிலை, நீர்சிலை. நேத்து, நேத்துன்னு சொல்லக்கூடாது, நேற்று. பத்து வரவு, பத்து வரவுன்னு சொல்லக்கூடாது, பற்று வரவு, பற்று வரவு. டெபிட் கிரெடிட் இருக்குல்ல, அது பற்று வரவு, அதான் கரெக்ட். பலது, பலது வரக்கூடாது, பல. பாய்ச்சல், பாய்ச்சல்னு சொல்லக்கூடாது, பாய்ச்சல். பிராமணால், பிராமணால் வரக்கூடாது, பிராமணர்கள், அதான் கரெக்ட். புஞ்சை, புஞ்சைய புன்சைன்னு சொல்லுவோம், நஞ்சைய நன்சைன்னு சொல்லுவோம். புட்டு, புட்டுனா பிட்டு. பூசணிக்காய், பூசணிக்காய்னா பூசுனைக்காய். பூசணிக்காய் தான் கரெக்ட்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம், ஆனா பூசுனைக்காய், பூசுனைக்காய்ங்கிறதான் சரியான சொல். பேத்தி, பேத்தின்னு சொல்லக்கூடாது, பேர்த்தி, இரு வரணும் இடையில. மடப்பள்ளி, அந்த கோயில்ல சமைக்கக்கூடிய இடங்கள் சொல்லுவோம் இல்லையா, அதை மடப்பள்ளின்போம். மடைப்பள்ளி, மடைப்பள்ளி. மாணவன், மாணவன் சொல்லக்கூடாது, மாணாக்கன், அதான் எழுத்து வழக்கு சொல். மாதா மாதம், மாதா மாதம் அப்படிங்கிறத மாதம் மாதம் அப்படிங்கிறதா சொல்லணும். மிரட்டினார் அப்படின்னா மருட்டினார். ஒருத்தன் நம்மளை மிரட்டுறான் அப்படின்னா என்ன சொல்லணும்? மருட்டினான் அப்படின்னு சொல்லணுமா. முகர்தல், முகர்தல்னா மோத்தல், முகர்தல்னா மோத்தல். முந்தாணி, முந்தாணி நம்ம சேலையில இருக்கக்கூடிய அந்த முந்தாணின்னு சொல்லுவோம்ல, முந்தானிய முந்தானை அப்படின்னு தான் சொல்லணுமா. முழித்தான், முழித்தான் சொல்லக்கூடாது, விழித்தான், கண் முழித்தான் அப்படின்னு சொல்றோம்ல, கண் விழித்தான். முழுங்கு, விழுங்கு, முழுங்கு விழுங்கு, விழுங்கு தான் சரியான சொல். மேய்ச்சல், ஆடு மேய்த்தான், ஆடு மேய்ச்சல், ஆ மேய்ச்சல் வரக்கூடாது, மேய்ச்சல் ஈ வரணும், அதான் சரியான சொல். ரொம்ப, ரொம்பனா நிரம்ப, ரொப்பு நிரப்பு ஆல்ரெடி பார்த்ததுதான். வரேன், வரேன்னு சொல்லக்கூடாது, வாரேன். பேத்தி பேர்த்தி. வராது வாராது, வராதுன்னா வாராது. வாத்தியார், வாத்தியார்னா என்னது? உபாத்தியாயர், உபாத்தியாயர். வாத்திச்சி, வாத்திச்சினா வாத்திச்சினா உபாத்தியாயனி, உபாத்தியாயனி டிஃப்ரெண்டா இருக்கு. வாத்தியார்னா உபாத்தியாயர், வாத்திச்சினா உபாத்தியாயனி. வாய்ப்பாடு, வாய்ப்பாடு, வாய்ப்பாடு. இதுல என்னன்னா இந்த சந்தி இங்க இப்பு இடம்பெற்றிருக்கும் பேச்சு வழக்குல வாய்ப்பாடு அப்படின்னு சொல்லுவோம், ஆனா எழுத்து வழக்கு சொல்லப்படி வாய்ப்பாடு, அதான் சரியான சொல். நெக்ஸ்ட் வாவரசி, வாவரசிங்கிறத எப்படி சொல்லணும்? வாழ்வரசி. வியாதியஸ்தர், வியாதியஸ்தர்னா வியா வியாதிஸ்தர், வியா வியா வியாதியஸ்தர்னா வியாதிஸ்தர். வெண்ணெய், வெண்ணெய்னா வெண்ணெய். வெத்திலை, வெத்திலைய வெற்றிலை.
வெண்ணி, வெண்ணிங்கிறத வெந்நீர். வெயில், வெயிலுங்கிறத வெயில். வெள்ளாமை, வயல் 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 பகுதியெலாம் போனோம்னா வெள்ளாமை சொல்லுவோம்ல, வெள்ளாமை சொல்லக்கூடாது, வேளாண்மைங்கிறதான் எழுத்து வழக்கு சொல். வேணும், வேணும் சொல்லக்கூடாது, வேண்டும் என்பதே எழுத்து வழக்கு சொல். ஸோ இதோட நல்ல தமிழ் எழுத வேண்டுமா புத்தகத்தில் உள்ள பேச்சு வழக்கு மற்றும் எழுத்து வழக்கு சொற்கள் முழுவதும் பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் அவுட் சோர்சஸ் புக்கில் உள்ள நெக்ஸ்ட் டாபிக் என்னென்னு பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் தொடர்ந்து நம்ம வீடியோ நம்ம வீடியோவை பாருங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.